ஹரிராமா ஹரிராமா ஸ்ரீராமா ஸ்ரீராமா ஹரிராமா ஹரிராமா. சீதாவை கல்யாணம் பண்ணணும்னு அவங்க அப்பா முடிவு பண்ணிட்டாரு. எல்லா ராஜாக்களையும் வரவழைக்கிறாரு. ராமர் லட்சுமணரையும் வரவழைக்கிறாங்க. இடைவழியில் பார்க்குறாங்க. ஓரக்கண்ணால் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான்னு சொல்லி ரெண்டு பேரும் முடிவு பண்ணிக்கிறாங்க. இதுதான் கிடைக்கணும்னு சீதாவை ராமர் நினச்சிக்கிட்டே இருக்கிறாரு. சீதா இவர்தான் மாப்பிள்ளைன்னு நினச்சிக்கிட்டே இருக்குது. எல்லா ராஜாக்களும் வந்தாங்க. வந்து தூக்கி தூக்கி பார்க்குறாங்க. ஒன்றும் தூக்க முடியலை, அசைக்க முடியலை. இவர் வந்து சாதாரணமாக வந்து தொட்டார். ரெண்டாக ஒடிஞ்சு போச்சு. எல்லா உலகத்துக்கும் தெரிஞ்சு போச்சு ஒடிஞ்சு போச்சுன்னு. சீதா இதை நினச்சிக்கிட்டே இருந்தால் அவளுக்கு மட்டும் தெரியலை. தாதியெல்லாம் வந்து அதை வரைஞ்சி காமிக்கிறாங்க, சொல்கிறாங்க ராமர் உடைச்சிட்டாருன்னு சொல்லி. அப்புறம் சந்தோஷமாக கல்யாணம் மாலை கீலையெல்லாம் எல்லாம் பூவெல்லாம் சோடிச்சு கிடிச்சி விமர்சையாக நடத்தி முடித்தாங்க. கல்யாணம் முடிஞ்சிடுச்சு. ஊஞ்சலில் வச்சு ஆட்டுறாங்க, தாதியெல்லாம் வச்சு ஆட்டுறாங்க. ஹரிராமா ஹரிராமான்னு பாட்டு சொல்கிறாங்க. ஸ்ரீராமா ஸ்ரீராமா அப்படின்னு சொல்லி பாட்டு சொல்கிறாங்க.